Hi friends, welcome back to our YouTube channel Prabhas Maths. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கான்செப்ட் ரிவிஷன் சீரீஸில் 6 term 3 Chapter 3 சுற்றளவு மற்றும் பரப்பளவு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுரம், செவ்வகம், முக்கோணம் இந்த மூணு ஷேப்பை பற்றி அதோட கான்செப்ட்டு ப்ளஸ் ஃபார்முலாஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சுற்றளவு. சுற்றளவு என்பது ஒரு மூடிய வடிவத்தை சுற்றியுள்ள அளவு. அதாவது சுற்றளவு அப்படின்னா ஃபுல்லாக இதை சுற்றி இருக்கிற அளவு தான். ஓகேவா? இப்போ இதோட சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசிடி ஏபிசிடி இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணோம்னா வர்றது தான் வந்து நம்மளோட சுற்றளவு. ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரப்பளவு என்பது என்ன அப்படின்னா அந்த எல்லைக்குள்ளே ஓரலங்கு சதுரங்களால் அடைப்பட்ட பகுதி. அதாவது அந்த எல்லைக்குள்ளே இருக்கிற ஃபுல்லாக எல்லாத்தோட ஏரியா தான் வந்து பரப்பளவுன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ வந்து இங்கே வந்து ஒரு 4 சதுரம் இருக்குது, இங்கே ஒரு 3 சதுரம் இருக்குது. ஓகேவா? அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் இதில் ஒரு 4, இதில் ஒரு 4, இதில் ஒரு 4, மொத்தமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா 12 வருது. ஓகேவா? அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே சைடு வந்து 4 இருக்குது, இந்த சைடு வந்து வெர்டிக்கலாக வந்து 3 இருக்குது. அப்போ 4 × 3, 4 × 3 12. பரப்பளவு வந்து இப்படி தான் வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வகம் ரெக்டாங்கிளை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 2 நீளம் 2 அகலம். ஓகேவா? இப்போ இது ரெண்டும் வந்து ஈக்குவலாக இருக்கும், இது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கும். ஓகேவா? இது வந்து ஒரு மூளை விட்டம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றளவு அப்படின்னா என்ன அப்படின்னா சுற்றி இருக்கிற அளவு. சுற்றி இருக்கிற அளவுனா மொத்தம் வந்து 2 நீளம் 2 அகலம் இருக்குது. அப்போது 2 நீளத்துக்கு வந்து எல்லுன்னு போட்டோம்னா அகலத்தை வந்து பின்னு போட்டோம்னா 2 × L + B. இதே வந்து ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நீளம் இன்ட்டு அகலம் L × B. ஓகேவா? இப்போ இதே வந்து மூலைவிட்டம் டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பித்தாகரஸ் தேற்றத்தை யூஸ் பண்ணோம் அப்படின்னா D equal to root of L square plus B square. இது எல்லுன்னு வச்சோம்னா இது பின்னு வச்சோம்னா இது வந்து root of L square plus B squared. இந்த மூணே மூணு ஃபார்முலா தான் இருக்குது. செவ்வகத்தோட சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 2 × L + B, பரப்பளவு பார்த்தோம்னா L × B, மூலைவிட்டம் பார்த்தோம் அப்படின்னா root L square plus B squared. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சதுரம். சதுரத்துக்கு வந்து 4 பக்கம் இருக்குது. அந்த 4 பக்கமுமே வந்து ஈக்குவலாக இருக்கும். இதோட சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 4 பக்கமும் ஈக்குவல். அப்போது 4 × A. ஓகேவா? இதோட சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 4 × A. அடுத்து இதோட பரப்பளவு பார்த்தோம் அப்படின்னா பக்கம் இன்ட்டு பக்கம், A × A, A squared. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூலைவிட்டம் டி பார்த்தீங்க அப்படின்னா டியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா இது ஏ இது ஏன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா d equal to root of a squared plus a squared, 2a ஸ்கொயர்னு வரும். இப்போ √2 இன்ட்டு ஏ. ஓகேவா? இப்போது மூலைவிட்டம் மட்டும் கொடுத்து ஏரியா கேட்குறாங்க அப்படின்னா ஏரியாவோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஏ ஸ்கொயர்டு. அப்போது இதை நம்ம ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா d squared equal to 2 into a ஸ்கொயர்னு வரும். இப்போ இது வந்து ஏரியாவோட வேல்யூ. அப்போ ஏ ஸ்கொயர்டோட வேல்யூ வந்து என்ன வரும் அப்படின்னா டி ஸ்கொயர் பை 2. சதுரம் ஸ்கொயரில் வந்து என்னென்ன ஃபார்முலாஸ் இருக்குது அப்படின்னா சுற்றளவுக்கு வந்து 4a, பரப்பளவுக்கு வந்து ஏ ஸ்கொயர்டு, அப்படி இல்லை மூலைவிட்டம் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா டி ஸ்கொயர் பை 2. மூலைவிட்டத்துக்கான வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா √2 இன்ட்டு ஏ. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முக்கோணம். முக்கோணத்தில் பார்த்தீங்கன்னா 3 பக்கம் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏ பி சி. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட சுற்றளவுன்னு பார்த்தோம்னா 3 பக்கத்தையும் ஆட் பண்ணிக்கணும், A plus B plus C. இதே வந்து பரப்பளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து செவ்வகத்தில் வந்து பாதி தான் இருக்குது. ஓகேவா? செவ்வகத்துக்கு வந்து பி இன்ட்டு ஹெச்னு வச்சோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஆஃப் இன்ட்டு பிஹெச். அப்போ இதோட பரப்பளவு, முக்கோணத்தின் பரப்பளவு வந்து ஆஃப் பிஹெச். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சமபக்க முக்கோணம், அசமபக்க முக்கோணம், இரு சமபக்க முக்கோணம், செங்கோண முக்கோணம், விரிகோண முக்கோணம், குறுங்கோண முக்கோணம் சொல்லிட்டு சைடை பேஸ் பண்ணி ஒரு 3 முக்கோணம் இருக்குது. ஆங்கிளை பேஸ் பண்ணி ஒரு 3 முக்கோணம் இருக்குது. நார்மலாக வந்து ஒரு முக்கோணத்தோட சுற்றளவு பார்த்தோம் அப்படின்னா A plus B plus C. இதே வந்து இதோட பரப்பளவு பார்த்தோம் அப்படின்னா ஆஃப் பிஹெச். இது வந்து சைடை பேஸ் பண்ணி 3 முக்கோணம் இருக்குது. சமபக்க முக்கோணம், சமபக்க முக்கோணம்னா 3 பக்கமும் சமமாக இருக்கும். இரு சமபக்க முக்கோணம் 2 பக்கம் வந்து சமமாக இருக்கும், ஒரு பக்கம் வேறு மாதிரி இருக்கும். இதே வந்து ஸ்காலின் ட்ரையாங்கிள் அப்படின்னா அதாவது அசமபக்க முக்கோணம் அப்படின்னா 3 பக்கமுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் அப்படின்னா 90 டிகிரி, அக்யூட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் குறுங்கோண முக்கோணம் அப்படின்னா 90க்குள்ளே இருக்கும், விரிகோண முக்கோணம் அப்படின்னா 90க்கு மேலே இருக்கும் டிகிரி. ஓகேவா? இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சைடை பேஸ் பண்ணி வர ட்ரையாங்கிளோட சுற்றளவு பரப்பளவு வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து சுற்றளவு பார்த்தோம் அப்படின்னா இதில் சமபக்க முக்கோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 பக்கமும் சமம். அப்போ 3A வந்து சுற்றளவு. இதே வந்து இரு சமபக்க முக்கோணத்தில் வந்து 2 பக்கம் சமமாக இருக்கும். இப்போ இதோட சுற்றளவு பார்த்திங்கன்னா 2A plus B, சுற்றி இருக்கிற அளவு வந்து 2A plus B. இதே வந்து அசமபக்க முக்கோணம் பார்த்தோம் அப்படின்னா A plus B plus C, இது வந்து சுற்றளவு. இப்போ இதே வந்து ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து செமி பெரிமீட்டர். ஓகேவா? எஸ்ன்றது செமி பெரிமீட்ரு, அரை சுற்றளவுன்னு சொல்லுவாங்க.
நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கோணத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஆஃப் பிஹெச். இப்போ இந்த இடத்துல பிக்கு பதிலாக இந்த இடத்துல ஏ இருக்குது. அப்போ ஆஃபு ஏ இன்ட்டு ஹச்சோட வேல்யூ, ஹைட்டோட வேல்யூ வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு இதில் வந்து ஹைட்டோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஹைட் ஈக்குவல் பித்தாகரஸ் தேற்றம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா h squared plus a by 2 whole ஸ்கொயர்னா a squared by 4 equal to a ஸ்கொயர்டுன்னு வரும். அப்போ ஹைட்டு தனியாக ஏவை தனியாக பிரித்தோம் அப்படின்னா h squared equal to a squared minus a squared by 4ன்னு வரும். அப்போ ஹச் ஸ்கொயர்டோட வேல்யூ வந்து 3 by 4 a squared. அப்போ ஹைட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா √3 by 2 a. ஓகேவா? அப்போ ஹைட்டுக்கு வந்து √3 by 2 a அப்படின்னா ஹைட்டு வந்து √3 by 2 a அப்படின்னா half a into √3 by 2 a. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா √3 by 4 a squared. சமபக்க முக்கோணத்துக்கான ஃபார்முலா வந்து ஏரியாவுக்கான ஃபார்முலா √3 by 4 a squared. ஹைட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா √3 by 2 a. இதை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இரு சமபக்க முக்கோணத்துக்கும் அதே தான் ஆஃப் பிஹெச் ஆஃபு பி முன்னாடி கண்டுபிடிச்ச மாதிரியே ஹச் வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த வேல்யூ வரும். அப்போ ஆஃப் பிஹெச்க்கு வந்து போட்டுடலாம். இதே வந்து அசம்பக்க முக்கோணம் அப்படின்னா root S into S minus A S minus B S minus C. எஸ்ஸோட value பார்த்தீங்க அப்படின்னா semi perimeter A plus B plus C சுற்றளவில் வந்து பாதி வந்து செமி பெரிமீட்டர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதை அந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணி நீங்கள் வந்து ஏரியா கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இதை வந்து எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து டேரெக்டாக இதை வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சம் போடும்போது ஈஸியாக இருக்கும். சமபக்க முக்கோணத்தோட சுற்றளவு பார்த்தோம் அப்படின்னா 3 பக்கம் சமம், இப்போ 3 ஏ வரும். அசம்பக்க முக்கோணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா A plus B plus C, இரு சமபக்க முக்கோணம்னா 2 A plus B. இது வந்து சுற்றளவு. இதை ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா √3 by 4 a squared half root of a square minus b square by 4 into b வருது. அடுத்து ஸ்கேலின் ட்ரையாங்கிள் அசம்பக்க முக்கோணம் பார்த்தீங்க அப்படின்னா root S into S minus A S minus B S minus C. இதில் எஸ்ன்றது semi perimeter A plus B plus C by 2. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா √3 by 2 a. இதை வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சாப்டரை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா கான்செப்ட் வந்து இவ்வளோ தான். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அளவியலை பொறுத்தளவு என்ன அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா வேல்யூ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமாக இருக்கிற கொஷின்ஸ் மட்டும் தான் வந்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஒரு சில இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து ரிவிஷனுக்காக பார்ப்போம் வாங்க.
இதுதான் வந்து முன்னாடி சொன்னதோட சம்மரி. இதை பேஸ் பண்ணி தான் வந்து கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ண போகிறோம். இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஷின்ஸ் வந்து பாருங்கள். ஒரு ஏக்கர் அப்படின்னா 4046.86 மீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு ஹெக்டேர் அப்படின்னா 10,000 மீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு அப்படின்னா, இப்போ ஒரு சென்டிமீட்டர் அப்படின்னா 10 மில்லிமீட்டர். அப்போ இங்கே ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா, இதையும் ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா 100 mm ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? இதே மாதிரி ஒரு மீட்டர் ஸ்கொயர்டு அப்படின்னா 10,000 சென்டிமீட்டர் ஸ்கொயர்டு. ஒரு கிலோமீட்டர் ஸ்கொயர்டு அப்படின்னா 10 லட்சம் மீட்டர் ஸ்கொயர்டு. ஓகேவா? இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை பேஸ் பண்ணி அளவுகள் வந்து ரெண்டுமே வந்து சேம் யூனிட்டாக தான் இருக்கணும். அதனால் ஒரு அளவாக இருந்ததுன்னா இன்னொரு அளவை வந்து மாற்றிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சால்வ் பண்ண வேண்டியதான். ஓகேவா? ஃபஸ்ட்டு கொஷின், ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல் 2 மடங்கு எனில் அதன் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. நீளம் வந்து அகலத்தை போல் 2 மடங்கு. ஓகேவா? அப்போ சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. செவ்வகத்தோட சுற்றளவு என்ன அப்படின்னா 2 into L plus B. ஓகேவா? இப்போ எல்லோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 2b. அப்போது மொத்தம் வந்து 3b வரும் இன்ட்டு இந்த 2, மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6b. அடுத்த கொஷின், ஒரு சதுரத்தின் பக்கம் பாதியாக்கப்பட்டால் கிடைக்கப்பெற்ற சதுரத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏன்னு இருக்கும். ஓகேவா? ஏன்னு இருந்தது அப்படின்னா சதுரத்தின் சுற்றளவு 4a. இதே வந்து பாதியாக்குறாங்க. ஓகேவா? பாதியாக்குறாங்க அப்படின்னா இதையும் பாதியாக்கணும் அப்படின்னா 2a. Answer வந்து பார்த்திங்க அப்படின்னா 2a. ஒரு முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களும் சம நீளமுடையவை எனில் அதன் சுற்றளவு. முக்கோணத்தின் 3 பக்கம் சமம் அப்படின்னா a plus a plus ஏனா 3a. 12 metre பக்களவுடைய ஒரு சதுர வடிவிலான வீட்டு மனைக்கு வேலி அமைக்க மீட்டருக்கு 15 வீதம் ஆகும் செலவை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மீட்டருக்குன்னு வந்தது அப்படின்னா சுற்றளவு கண்டுபிடிக்கணும். சதுர மீட்டருக்கு அப்படின்னா வந்து பரப்பளவு கண்டுபிடிக்கணும். ஏன்னா வந்து சுற்றளவோட யூனிட் தான் வந்து மீட்டரு, பரப்பளவோட யூனிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுர மீட்டரு. ஓகேவா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சதுர வடிவம்னு சொல்லிட்டாங்க. அப்போது சதுரத்தோட சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ட்டு ஏ. அப்போ 4 இன்ட்டு 12 வந்து 48. ஓகேவா? ஒரு மீட்டருக்கு வந்து 15னா 48 மீட்டருக்கு பார்த்திங்க அப்படின்னா 48 இன்ட்டு 15 720. அடுத்தது ஒரு செவ்வகத்தின் சுற்றளவு 14 மீட்டரு, அதன் நீளம் வந்து 4 மீட்டரு, அதன் அகலம் என்னன்னு கேட்குறாங்க. செவ்வகத்துக்கான சுற்றளவு பார்த்திங்க அப்படின்னா 2 இன்ட்டு எல் ப்ளஸ் பி. இதோட வேல்யூ பார்த்திங்கன்னா 14. இப்போ இதையும் இதையும் அடித்தோம் அப்படின்னா 7. இதில் வந்து நீளத்தோட வேல்யூ வந்து 4ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போது அகலத்தோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 3. ஆன்சர் வந்து 3.
ஒரு இரு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு 21 சென்டிமீட்டர், மூன்றாவது பக்கம் 5 எனில் சமபக்கங்களின் அளவுகள் என்னன்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா AAB சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 2A plus பின்னு வரும். இதோட வேல்யூ வந்து 21. இதில் வந்து மூன்றாவது பக்கத்துக்கோட வேல்யூ வந்து 5. அப்போ இது வந்து 5 அப்படின்னா 2A equal to 16. அப்போ ஏவோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 8. சமபக்க அளவு எவ்வளோ அப்படின்னா 8. இது 8, இது 8, இது வந்து 5. 2 சென்டிமீட்டர் பக்களவு உள்ள ஒரு சதுரத்தை 15 சென்டிமீட்டர் நீளமும் 10 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட செவ்வகத்துடன் இணைக்கப்படுகிறது எனில் அக்கூட்டு வடிவத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்படி இணைக்கும்போது இது வந்து 15, இது 10, இது 2. ஓகேவா? இப்போ இந்த இடத்துல வந்து இணைக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல இணைக்கும்போது இணைக்கிறதோட வேல்யூ வந்து டிக்ரீஸ் ஆகும். இப்போ இந்த இடத்துல வந்து 2 டிக்ரீஸ் ஆகும், இதில் வந்து ஒரு 2 டிக்ரீஸ் ஆகும். ஓகேவா? இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வகத்தின் சுற்றளவு பார்த்தீங்கன்னா 2 into L plus B. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 10 ப்ளஸ் 15 25, 25 இன்ட்டு 2 50. செவ்வகத்துக்கு வந்து 50, சதுரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4A, 4Aவோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 8, மொத்தம் வந்து 58. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இதில் வந்து ஒரு 2 கம்மியாகும், இதில் வந்து ஒரு 2 கம்மியாகும். இப்போ 4 கம்மியாயிடுச்சு அப்படின்னா 54. ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 54. இது வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இதில் வந்து 2 போயிடுச்சு அப்படின்னா மீதி வந்து 8. ஓகேவா? மீதி வந்து 8, இங்கேயும் 2, இங்கேயும் 2, இங்கேயும் 2. ஓகேவா? இப்போ இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா 15 10 25 40, இது ஒரு 8 48, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, 48 ப்ளஸ் 6 54. இந்த மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். பின்வரும் வடிவங்கள் சம பரப்புடையவை எனில் எந்த வடிவம் மிக குறைந்த சுற்றளவை பெற்றுள்ளதுன்னு கேட்குறாங்க. சுற்றளவு அப்படின்னா சுற்றி இருக்கிற அளவு. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 வரும், இங்கே 3 வரும், இங்கே 1, இங்கே 2, இங்கே 1, இங்கே 2, இங்கே 1. மொத்தம் ஆட் பண்ணோம் அப்படின்னா 5 6 6 6 12. ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 1 1 3 2 2 7 10. ஓகேவா? அடுத்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 1 1 2 1 2 1 1. மொத்தம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா 3 2 5, 5 2 7 8 12.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் 1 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 மொத்தம் ஆட் பண்ணோம் அப்படின்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இதுலேயும் 12 வருது. அப்போ மிக குறைந்த சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து ஆன்சர். ஒரே அளவிலான 30 சென்டிமீட்டர் சுற்றளவு உள்ள இரண்டு செவ்வகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படுகின்றன எனில் புதிய வடிவத்தின் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்படி வந்து இணைக்கிறாங்க. ஓகேவா? இப்படி இணைக்கும் போது சுற்றளவு வந்து என்ன ஆகும் அப்படின்னா குறையும். இப்போ இந்த ரெண்டு இடத்துல வந்து வேல்யூ வந்து இருக்கிறது குறையும். இப்போ நான் வந்து ஒரு 10 5 எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கேன், மொத்தம் வந்து 30 சென்டிமீட்டர் சுற்றளவு வந்துடும். இப்போ இங்கேயும் வந்து 10 5, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 10 10, மொத்தம் ஆட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 50 தான் வருது. அப்போது 60ஐ விட குறைவாக தான் இருக்கும். ஆன்சர் வந்து 60ஐ விட குறைவு. அடுத்து ஒரு செவ்வகத்தின் ஒவ்வொரு பக்கமும் இருமடங்காகும் போது அதன் பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போது நார்மலாக பார்த்தீங்கன்னா செவ்வகத்தின் பரப்பளவு வந்து L into B. ஓகேவா? இதே வந்து ஒவ்வொரு பக்கமும் 2 மடங்கு ஆகுது. அப்போ 2 into L 2 into B. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 4 into LB. அப்போ எத்தனை மடங்கு ஆகிருக்கு அப்படின்னா 4 மடங்கு ஆகிருக்கு. ஆன்சர் வந்து 4. ஒரு சதுரத்தின் பக்கம் 10 சென்டிமீட்டர், அதனுடைய பக்கம் 3 மடங்காகும் போது சுற்றளவு எத்தனை மடங்காக அதிகரிக்கும் கேட்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சதுரத்தின் பக்கம் வந்து 10. ஓகேவா? அதோட சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 4A. அப்போ 4 into 10 போட்டோம் அப்படின்னா 40. ஓகேவா? இப்போ இதே வந்து 3 மடங்காகும் போது அப்போ 10ன்றது 30ஆக மாறுது. அப்போ 4 into 30 பார்த்தோம் அப்படின்னா 120. அப்போ இதை விட வந்து 3 மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போது 3 மடங்கு ஆன்சர். ஒரு செவ்வக வடிவ தாளின் நீளம் மற்றும் அகலம் முறையே 15 சென்டிமீட்டர் மற்றும் 12 சென்டிமீட்டர். தாளின் ஒரு மூலையிலிருந்து ஒரு செவ்வக வடிவ துண்டு வெட்டப்படுகிறது. மீதியுள்ள தாள் பற்றி கருத்தில் பின்வருவற்றில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி எடுத்தீங்க அப்படின்னா சுற்றளவு கண்டிப்பாக மாறும், பரப்பளவு மாறும். இப்போ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா சி. 40 சென்டிமீட்டர் பக்களவு உள்ள ஒரு சமபக்க முக்கோணத்தின் ஒரு முனையிலிருந்து 6 சென்டிமீட்டர் பக்கமுள்ள ஒரு சமபக்க முக்கோணம் நீக்கப்படுகிறது எனில் மீதியுள்ள பகுதியின் சுற்றளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் வந்து 40 அப்படின்னா 3 பக்கத்துக்கு சமபக்க முக்கோணத்தின் சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 3A. ஓகேவா? இப்போ 3 into 40 வந்து 120. ஓகேவா? இப்போ ஒரு முனையிலிருந்து 6 சென்டிமீட்டர் பக்கமுள்ள ஒரு சமபக்க முக்கோணம் நீக்கப்படுகிறது. அப்போ ஒரு 6 சென்டிமீட்டர் மட்டும்தான் நீக்கப்படுகிறது. இப்போ இதுலேருந்து 6 கழித்தோம் அப்படின்னா மீதியுள்ள சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 114.
இப்படி இருக்குது அப்படின்னா இது மட்டும் கட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சுற்றளவு மட்டும்தான் வந்து கழியும். ஓகேவா? அதனால் இதோட வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 மட்டும்தான் கழியுது. இப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா 114. ஒரு செவ்வக வடிவ பூங்காவின் நீளம் அதன் அகலத்தை விட 14 அதிகமாக உள்ளது. அப்பூங்காவின் சுற்றளவு 200 மீட்டர் எனில் அதன் நீளம் மற்றும் பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வகத்தோட சுற்றளவு பார்த்தீங்கன்னா 2 × L + B. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 200ன்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. நீளம் வந்து அகலத்தை விட 14 அதிகம், எல் வந்து அகலத்தை விட 14 அதிகம். ஓகேவா? அப்போ 2 × எல்லுக்கு பதிலாக நம்ம B + 14 போட்டோம் அப்படின்னா 200. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4b + 28 = 200. ஓகேவா? இப்போது 172, 4b = 172 அடித்தோம் அப்படின்னா 43. ஓகேவா? பியோட வேல்யூ 43 அப்படின்னா எல்லோட வேல்யூ வந்து 14 அதிகம். அப்போ 57. பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னா 57 × 43. ஓகேவா? இந்த வேல்யூ போட்டோம் அப்படின்னா இதோட பரப்பளவு கிடச்சிரும். ஒரு செவ்வகத்தின் நீளம் 40 சென்டிமீட்டர், அகலம் 20 சென்டிமீட்டர். செவ்வகத்திலிருந்து எத்தனை 10 சென்டிமீட்டர் பக்களவு உள்ள சதுரங்களை உருவாக்க முடியும்னு கேட்குறாங்க. இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா செவ்வகத்தோட ஏரியா பார்த்தோம் அப்படின்னா L × B. ஓகேவா? இப்போ L × B அப்படின்னா 40 × 20, 40 × 20 அப்படின்னா 800. ஓகேவா? 10 சென்டிமீட்டர் பக்கத்தில் உள்ள சதுரம். ஓகேவா? அதோட பரப்பளவு பார்த்தோம் அப்படின்னா ஏ ஸ்கொயர்டு, ஏ ஸ்கொயர்னா 10 × 10 100. ஓகேவா? அப்போ 100 அப்படின்னா எத்தனை உருவாக்க முடியும் அப்படின்னா டிவைட் பண்ணோம்னா 8 உருவாக்க முடியும். ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8. ஒரு செவ்வகத்தின் நீளமானது அதன் அகலத்தை போல் 3 மடங்காகும். அதன் சுற்றளவு 64 எனில் செவ்வகத்தின் பக்கங்களை காண்க. செவ்வகத்தின் சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா 2 × L + B. ஓகேவா? இதோட வேல்யூ வந்து 64 கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நீளம் வந்து அகலத்தை போல் 3 மடங்கு, எல் வந்து அகலத்தை போல் 3 மடங்கு. அப்போ 2 × 3b + b = 64. அப்போ 4b வரும். அப்போ 8b = 64. பியோட வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 8. பியோட வேல்யூ 8 அப்படின்னா எல்லோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 3 × 8 24. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24 × 8. ஒரு சதுரத்தின் பக்கத்தை 4இல் 1 பங்காக குறைத்தால் உருவாகும் புதிய சதுரத்தின் பரப்பளவில் என்ன மாற்றம் ஏற்படும் கேட்குறாங்க. நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா சதுரத்தோட பரப்பளவு பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஸ்கொயர்டு. ஓகேவா? இதை ஏ வந்து a/4 மாற்றுறாங்க. அப்போ மாற்றும் போது ஏ ஸ்கொயர் பை 16 மாறும். ஓகேவா? அப்போ 1/16 பங்கு வந்து குறையும்.
இந்த சாப்டரை பொறுத்தளவு இவ்வளோ தான் கொஷின்ஸு. ஓகேவா? இதே மாதிரி ஒவ்வொரு சாப்டருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கான்செப்ட் ரிவிஷன் சீரீஸில் ரொம்ப முக்கியமான சாப்டர் மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு சாப்டராக வந்து பார்க்கலாம். டைம் இருந்தது அப்படின்னா எல்லா சாப்டரும் வந்து சீக்கிரம் வந்து கண்டிப்பாக முடிக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.